காலையில் குறிப்பிட்ட மேற்படி ஆறு விதமான காரியங்கள் நிறைவேறுவதற்கான எழுத்து வடிவிலே புத்தகத்தை அப்படியே உங்களுக்கு, ஏனென்றால் இப்பொழுது ஒரு நம்பிக்கை வேண்டுமில்லை, எதையோ ஒரு கப்சா அடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனால் எங்களுடைய வாத்தியார் கொடுத்த ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொடுத்ததை அப்படியே உங்களுக்கு அச்சு மாறாமல் பிழை மாறாமல் கொடுத்து விட்டோம். நீங்களே பார்த்து படிக்கும்பொழுது உங்களுக்கு நன்றாக தெரியும். இது ராவணனுடைய காலத்திலே நடந்த ஒரு நிகழ்ச்சியை மீண்டும் இப்பொழுது நாளை நடைபெற இருக்கின்றது. இனிமேல் ஈகோ, போட்டி, பொறாமை, இப்படி நம்பிக்கை துரோகம், ஏமாற்றுதல், நாலு வீடு அஞ்சு வீடு சொந்தமாக இருக்கும், எங்கேயானும் அவுட் ஹவுஸில் குடியிருப்பாங்க, வாடகை வீட்டில் குடியிருப்பாங்க. அந்த அவல நிலை நீங்கி அவரவர்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். வெளியூர் வெளிநாடு செல்ல வேண்டியவர்கள் சென்றவர்கள் நல்ல விதமாக திரும்பி வருவதற்கும், நமக்கு வெளிநாடில் வந்து விட்டாச்சு பிரச்சனையே இல்லை என்று நினைப்பவர்களுக்கு புது பிரச்சனை ஒன்று தோன்றும். அதற்கு பாதுகாப்பு தருவதற்கும் இந்த செவ்வாய் அங்காரக சதுர்த்தியை கொண்டாடுவதனால கிடைக்கின்ற பலனோ சொல்லி மாளாது. அதாவது சென்னை வடபழனி அங்காரக தண்ணியிலே வெண் செம்பால், அதாவது பசும்பாலிலே குங்குமப்பூ குங்குமத்தை கலந்து அபிஷேகம் செய்வதும், வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமி கோயில் வழிபடுவதும், இப்படி தேனிமலையில் நான்கு முறை வலம் வருவதும், திருவண்ணாமலை நான்கு முறை வலம் வருவதும், மலைத்தலங்களில் வலம் வருவதும், இப்படி செவ்வாய் பகவான் போய் முருகனை கேட்கும்போது முருகன் என்னுடைய சகோதரனை கேளு என்று வழிபடு என்று சொல்லி, அப்படி பிள்ளையாரானவர் ஆதிமூல பிள்ளையாருடைய லோகத்திலிருந்து ராவணனுக்கே தெரியாத, ராவணனுக்கு எட்டு திசை மட்டும் பார்க்க தெரியும், வானத்தை பார்க்க தெரியாமல் விட்டான். வானத்திலிருந்து பிள்ளையார் செவ்வாய் பகவானுக்கு ஒரு அருளாசியை வழங்கினார். அந்த நாள் நாளைய நாள். அதனால் வியாபாரத்தில் உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள், இராணுவம் காவல்துறையில் உள்ளவர்களுக்கு எதிர்காலத்திலே எந்த சோதனையும் வராமல் இருப்பதற்கு நாளை வழிபட வேண்டிய, அதாவது ஆலயங்கள் அல்லாமல் மரங்களிலே, ஆற்றங்கரை ஓரங்கள், குளத்தங்கரை ஓரங்களிலே, அதாவது சில இடங்களிலே வெட்ட வெளியில் உள்ள பிள்ளையாருக்கு இரண்டு இரண்டு கலரிலே, அதாவது பலவிதமான வண்ணங்கள், சிகப்பு, பிங்கு, இது மாதிரி ப்ரௌனு, டார்க் ப்ரௌனு, மெரூனு, இப்படி இரட்டை நிற கலர்களிலே வஸ்திரங்களை சாத்தி வழிபட்டால் மானம் போகின்ற பிரச்சனை வராது. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் நடக்கும். சந்தோஷம் நடந்த அன்னிலிருந்து ஒரு சோகம் ஒன்று ஓடிக்கொண்டிருக்கின்ற பல கோடி குடும்பங்கள் இருக்கின்றன. எது செய்தாலும் சொல்லுவாங்களே, எங்கே போனாலும் என் தலையெழுத்து மறுபடியும் ஒரு you turn, ஒரு ரவுண்ட் அடித்து இங்கே வந்து நின்றுடுது, என்னன்னே தெரியல. ஒரு வியாதி, மனக்கலக்கம், படபடப்பு, இவைகளுக்கு நிவர்த்தி தருகின்ற நாளைக்கு துர்வா சுக்தம் என்கின்ற மந்திரத்தை ஓதி நீங்கள் வழிபடுவீர்களானால் வெற்றி நமக்கு உண்டு. பூமியில் தான் நாம் வாழ வேண்டும். இந்த பூமி நமக்கு நிலைத்திருக்க வேண்டும். எந்த காலத்திலும் சதுர வடிவில் உள்ள இடத்தில் வீடு வீடுகள் கட்டுவது அதிகமான நல் பலன்களை தரும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்து உடைய அருளால் அருணாச்சலா.